கேடுகெட்ட பாகிஸ்தான் அழிகிற நாள் மிக விரைவில் வந்துடும் அப்படிங்கிறதான். ஏன் அப்படின்னா பாகிஸ்தான்ல ரெண்டு விதமான தீவிரவாதிகள். ஒன்று இந்தியாவுக்கு எதிரான தீவிரவாதிகள், இன்னொன்று இராணுவ போர்வையில உள்ள தீவிரவாதிகள். ரெண்டு பேர்களும் ஒண்ணுதான். எப்படி இராணுவத்துல பல பிரிவு இருக்கோ அந்த மாதிரி பாகிஸ்தான் இராணுவத்துல மட்டும் தீவிரவாதிகள்னு ஒரு பிரிவு. அப்படி இந்த தீவிரவாதிகளை மர்ம நபர்கள் இருபத்தி நாலு மணி நேரத்துல இவன் அவன் அப்படின்னு போட்டு தள்ளி முன்னேறி போய்கிட்டே இருக்கிற மாதிரி இந்த பக்கம் பலுசிஸ்தான் விடுதலை இராணுவம் பலுசிஸ்தான்ல நடக்கிற அநியாயங்களுக்கு தட்டி கேட்கறதும், அது பாகிஸ்தானே இல்லடா தெரியாதனமா அவங்க கூட சேர்த்து விட்டாங்க, முதல்ல எங்களுக்கு தனி நாடு அப்படின்னு சொல்லி கொள்ள நாட்களா போராடிக்கிட்டு இருக்கார்கள். அவர்கள் ஒரு பக்கம் வெறி கொண்டு தாக்க ஆரம்பிக்கிறார்கள். இப்பதான் ஒரு ட்ரெயினை கடத்தி அந்த ட்ரெயினை நாங்க விடுவிச்சுட்டோம் அப்படின்னு அறிவிக்க, லூசு பயலே அதுல மொத்தமா உங்க ஜோலி முடிஞ்சு போச்சு அப்படின்னு அவனுங்க ஃபுட்டேஜை ரிலீஸ் பண்ண, அதுக்கடுத்து அதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுக்கு கிடைச்ச ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, அவனுங்க யூஸ் பண்ணது பூரா இந்திய ஆயுதங்கள் அப்படின்னு. அதுக்கு இந்தியா ரியாக்ட் பண்றக்குள்ளேயே பலுசிஸ்தான் விடுதலை இராணுவம் அடுத்த சம்பவத்தை அரங்கேற்றிருச்சு. பாகிஸ்தானோட ஒரு கான்வாய் போகுது. பெரிய அளவுல இராணுவ கான்வாய் கிடையாது, ஒரு பிரைவேட் பஸ்ஸில் ஆட்கள் போறார்கள். எங்க பலுசிஸ்தான் பகுதிக்குள்ள டிராவல் ஆகிறார்கள். அதை வெடி வச்சு தகர்த்துட்டார்கள். ரெண்டு விதமான செய்தி வருது. மனித வெடிகுண்டா மாறி அந்த பஸ் தகர்க்கப்பட்டுச்சுன்னு, இன்னொன்று வெடிகுண்டு வச்சு அப்படின்னு சொல்லி பலுசிஸ்தான் விடுதலை இராணுவம் அறிவிக்குது. காரணம், அந்த ஃபுட்டேஜ் பார்க்கும்போது ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி தான். அந்த இடத்துல ஒரு பயப்புள்ள நின்று இருந்தானா இவனுங்களுக்கு அறிவு இருந்தா சந்தேகப்பட்டிருப்பாங்க, அதுதான் இல்லையே. ஆனா குண்டு வச்சு தகர்க்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு பெரிய பஸ்ல இருந்த ஆட்கள் இப்ப இல்லை அப்படிங்கிறதான். இதுல ரெண்டு பிரைம் டார்கெட், ரெண்டு பஸ்ஸை குறி வச்சு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஏறக்குறைய தொண்ணூறு வீரர்கள் இறந்துட்டார்கள். பாகிஸ்தானை சேர்ந்த தொண்ணூறு வீரர்களை பலுசிஸ்தான் விடுதலை இராணுவம் கொன்றுச்சு அப்படிங்கிறதான் முதல் கட்ட தகவல். உடனே சத்தியம் பண்ணிடுவாங்க, இல்ல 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 ஆறு பேர் செத்து போயிட்டாங்க, இருபத்தோரு பேர் காயம் அப்படின்னு சொல்லி உடனே சத்தியம் பண்ணிட்டாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அடுத்த சத்தியம் என்ன அப்படின்னா, இல்ல இல்ல ஒன்பது பேர் அடிபட்டார்கள், பதினோரு பேர் செத்து போயிட்டார்கள் அப்படின்னு. என்னடா ரேஷியோ அப்படியே மாறுது, இந்த கணக்குக்கும் அந்த கணக்குக்கு தப்பு, வேற எதுவும் தாக்குதலை சொல்றியா? ஏன்னா அங்கங்க தாக்குதல் நடக்குது. என்ன தாக்குதல்? குண்டு வெடிப்பு, இந்த பஸ் குண்டு வெடிப்பா அப்படின்னு கேட்டா ஆமா அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில பலுசிஸ்தான் விடுதலை இராணுவம் ஃபுட்டேஜே வெளியிட்டார்கள். பஸ் மொத்தமா பிளாஸ்ட் ஆகி போச்சு. அப்போ முடிஞ்சு போச்சு ஜோலி. தொண்ணூறு தொண்ணூறு வீரர்கள் இறந்தது கன்ஃபார்ம் தான். பாகிஸ்தான் இராணுவம்க்கு திரும்புற பக்கம் பூரா அடி. மெயின்லேண்ட் பாகிஸ்தான்ல பாகிஸ்தான் தாலிபான்கள் பெரிய அளவு இராணுவத்துக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்கார்கள். அது தீவிரவாதி பயலுக. அவனுங்க ரெண்டு பேரும் தீவிரவாதிகள் தான். இவன் இராணுவ ட்ரெஸ்ஸில் உள்ள தீவிரவாதி, அவன் இராணுவ ட்ரெஸ் இல்லாத தீவிரவாதி. பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. அது மெயின்லேண்ட் பாகிஸ்தான்ல நடக்கக்கூடிய கூத்து. இந்த பக்கம் பலுசிஸ்தான் பகுதிகளில் பலுசிஸ்தான் விடுதலை இராணுவம் பாகிஸ்தான் இராணுவத்தை வச்சு செய்யுது. அதுல தான் தொடர்ந்து மாட்டுறாங்க. இந்த ட்ரெயின்ல எத்தனை இராணுவ வீரர்கள் இருந்தார்கள்னு இன்ன வரையும் வாயை திறக்க மாட்டேறாங்க. ஆனா அதுல உள்ள இராணுவ வீரர்களை குறி வச்சுதான் பலுசிஸ்தான் விடுதலை இராணுவம் ஆப்ரேட் பண்ணுச்சுங்கிறது தான் தகவல். அப்பாவி பொதுமக்கள் மாட்டினாங்க. இப்ப முழுக்க முழுக்க பலுசிஸ்தான் பகுதிகளுக்குள்ள இராணுவத்தோட நடமாட்டத்தை தான் குறி வச்சிருக்கார்கள். அதுலதான் இந்த பஸ் மாட்டிக்கிச்சு. தொண்ணூறு வீரர்களை ஒரே அடியா தட்டி தூக்கிட்டார்கள். அப்படி தட்டி தூக்குனதுக்கு அப்புறம் பாகிஸ்தான் ராணுவம் தேடுதல் வேட்டையில இறங்குதாமா. எதை வச்சு அப்படின்னா ஆளில்லா விமானத்தை சாப்பரையும் வச்சு பெரிய தேடுதல் வேட்டையில இறங்கி இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கிட்டாச்சும் ஒரு முக்கு மூலையில இருந்து அந்த சாப்பரையும் வீழ்த்த போறாங்க. அதுதான் நடக்க போகுது. ஏன் அப்படின்னா இவர்கள் செல்வாக்கு கூடிக்கிட்டே இருக்கு. பலுசிஸ்தான் விடுதலை ராணுவம் திடீர்னு ரொம்ப காலமா போராடிக்கிட்டு இருக்கார்கள். பெரும் தாக்குதல்லாம் நடத்தினார்கள். பெரிய அளவு அவர்கள் ஆக்ரோஷமா தாக்குறதுலாம் எப்ப அப்படின்னா இந்த சீனாக்காரனை குறி வச்சு, சீன ப்ராஜெக்டுகளை குறி வச்சு அதை தடுக்க வரும்போது ஆட்டோமேட்டிக்கா பாகிஸ்தான் இராணுவத்தை குறி வச்சு நகர்த்திடுவார்கள். இப்ப அப்படி கிடையாது. ஒரே அடியா விடுதலை மூச்சு அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் இராணுவத்தை குறி வச்சு தொடர்ந்து ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கார்கள். இதுக்கு கட்டாயம் வெளியில இருந்து சப்போர்ட் வர ஆரம்பிச்சிருக்கு. அவர்கள் விடுதலைக்கு வெளியில இருந்து சப்போர்ட் வருது அப்படிங்கிறது ஏறக்குறைய உறுதிதான். எந்த லெவல் அப்படிங்கிறது தெரியல. முழு லெவல்ல வருதா அது தெரியல. முழு லெவல்ல வந்தா கட்டாயம் இமீடியட்டா விடுதலை உண்டு அப்படிங்கிறதா. கொஞ்சம் கொஞ்சம் லெவல்ல வந்தாலும் அட்லீஸ்ட் பிள்ளையார் சொல்லியாச்சும் போட்டாங்களே, ரொம்ப காலம் கண்டுக்காம இருந்தாங்க, இப்பயாச்சும் கண்டுக்கிறாங்களே அப்படின்னு சந்தோஷப்படலாம். அது பிராந்திய வல்லரசா இருந்தாலும் சரி, உலக வல்லரசா இருந்தாலும் சரி. இப்படி தாறுமாறான சம்பவங்கள் நடக்குது. இல்ல அவனுங்கிட்ட இந்திய ஆயுதங்கள் அப்படின்னு சொன்னாங்க. பதிலுக்கு இந்தியா ரியாக்ட் பண்றதுக்குள்ள அங்க அடுத்த சம்பவம் ஆயிடுச்சு. இதுக்காண்டி இந்தியா ரியாக்ட் பண்ணாம இருக்க முடியுமா? டேய் முதல்ல உள்ளூர் பிரச்சனையை பாரு. அந்த உள்ளூர் பிரச்சனை முழுக்க முழுக்க ஒன்னாலேயே உருவாக்கப்பட்டுச்சு. உன் கையே உன் கண்ணை குத்துது. இவ்வளவுதான் கான்செப்ட். சும்மா எங்க சைடு பாஞ்சுக்கிட்டு இருந்தா உரிச்சு போடுவோம் பாத்துக்க அப்படின்னு சொல்லி டெல்லி தனக்கே உரிய பாணியில இப்ப சமீபத்துல பத்து பன்னெண்டு ஆண்டுகளா என்ன பாணியில பாகிஸ்தானை கையாளுதோ அதே ஸ்டைல்ல வச்சு செஞ்சுட்டு போயிட்டாங்க. இந்த பக்கம் பலுசிஸ்தான் ராணுவம் தொடர்ந்து வச்சு செய்யுது. இந்த சைடு மெயின்லேண்ட் பாகிஸ்தானுக்குள்ள உள்ள தீவிரவாத பயலுக, இந்த மொத்த பாகிஸ்தான் பலுசிஸ்தான் எல்லா இடத்துல உள்ள தீவிரவாத பயல்களை மர்ம நபர்கள் தொடர்ந்து டிக்கெட் கிழிச்சு தரார்கள். ஆக மொத்தம் பாகிஸ்தானுக்குள்ள தீவிரவாதியா வாழவே முடியாது. அது தீவிரவாத போர்வையில இருந்தாலும் சரி, இராணுவ போர்வையில இருந்தாலும் சரி, ஒட்டு மொத்தமா டிக்கெட் கிழிக்கிறதுக்குன்னு பல இயக்கங்கள் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டார்கள். தப்பிக்க முடியுமான்னு கேட்டா தப்பிக்கவே முடியாது. அதனால்தான் தரைப்படையில சம்பவம் நடந்திருக்கு. தரைப்படை வந்து தேடி இருக்கணும். பெரிய அளவுல வான்வெளி தேடுதல்ல ஈடுபடுறார்களாமா. பயந்தாங்கோலிக.
எவனோ டீசலுக்கு செலவுக்கு காசு தந்துட்டியா உடனே சாப்பரை எடுத்துட்டு பறந்துட்டாங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.